ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. மகான் மிருகண்டரிசி அருளிய துல்லிய ஆசினூல். அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. கந்தனாக கருணை வடிவாக கலியினில் ஞான அவதாரம் இந்த மண்ணுலகம் நன்மை பெற இனிதே புரிந்த அரங்க ஞானியே ஞானியே உன் அவதாரம் போற்றி ஞானமதில் சோபகிருது சேல் திங்கள் இனிமை பட முவ்வேலர் திகதி புகர்வாரம். சோபகிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி மூணாம் நாள் அஞ்சு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை. இயம்பிடுவேன் துல்லிய ஆசி ஆசிதனை மிருகண்ட ரிஷியானும் அகிலமே பாதுகாப்புற உரைப்பேன். வாசி வென்ற ஞானவான்களாக வையகம் தன்னில் மக்கள் தேற்றிட தேற்றிட அரங்கன் வகுத்த தெய்வ நெறிய சன்மார்க்கம் ஆற்றல் கூடிட அன்னதானமும் அரங்கன் சேர்த்த உயர் நெறி ஆகும். ஆகவே மாற்றமே இல்லை என அகிலத்தில் கலங்கி நிற்கின்ற யுகம் வாழ் மக்களே கேளும். உடன் ஞானிகள் வாழுகின்ற வாழுகின்ற அரங்கன் குடிலுக்கு வருகை புரிந்து அரங்கனின் காலம் வெல்லும் நெறிகளை கட்டளையாக ஏற்று நடக்க நடக்கவே நடைமுறை மாறும். நட்டங்கள் விலகி லாபமாக இடரின்றி வாழ்க்கை முறை இன்பமாக தேவைக்கு மேலான மேலான மாற்றங்கள் காணும். மேன்மை தரும் ஜீவ தயவை காலமதில் உணர்ந்து தெளியவே கருணை வடிவாக முருகப்பெருமான் பெருமான் அரங்கன் வடிவில் புவியில் இருக்கும் சூட்சமமும் தரும வழி விளங்கி இனிதே தரிசிக்கும் வாய்ப்பும் கூடி கூடிய தன் பிறவி பயன் குறைவிலா அறிவுணர்ந்து குறைவிலா அறிந்து உணர்ந்து நாடியே குருவருள் திளைக்க ஞானிகளாக மாற்றம் கண்டு கண்டுமே தன் வழி உலகோரை கனிவுடன் மாற்றி தேற்றி தொண்டர்களாக தெய்வ நெறி தேறிட உலகையே மாற்றுவார். துல்லிய ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.